வணக்கம். தடயம் உலக செய்திகளுக்காக பூஜா நந்தகுமார். முதலில் தலைப்பு செய்திகள். நிலவில் சீனா புதிய சாதனை. உலக நாடுகளில் போட்டிக்களமாக மாறியுள்ள நிலவு. கொரோனா தடுப்பூசி போட்ட நர்ஸ் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு. ஜப்பானில் 7 அடி உயரத்திற்கு வரலாறு காணாத அளவு பனிப்பொழிவு. வெள்ளை மாளிகையை விட்டு போக மாட்டேன், அடம் பிடிக்கும் ட்ரம்ப். பிரித்தானியாவில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கால கட்டுப்பாடுகள் அறிவிப்பு. டொரண்டோவின் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நேரத்தில் இடையூறு விளைவிக்க காத்திருக்கும் புயல். ஈரான் பூமிக்கு அடியில் அணு உலை அமைப்பதாக தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். நிலவில் சீனா புதிய சாதனை. உலக நாடுகளின் போட்டிக்களமாக மாறியுள்ள நிலவு. நிலவின் மேற்பரப்பில் இருந்து பாறை தூள்களை பூமிக்கு எடுத்து வந்து ஆய்வு செய்வதற்காக சேஞ்ச் 5 என்கின்ற ஆளில்லா விண்கலத்தை சீனா விண்ணில் செலுத்தியது. இந்த விண்கலம் பாறை தோள்களை எடுத்துக்கொண்டு பூமிக்கு திரும்பியுள்ளது. நிலவிலிருந்து கொண்டுவரப்பட்ட பாறை தோள்கள் சீன விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சேகரித்தனர். பின்னர் அதனை ஆய்வு செய்யும் பணியை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்கா, ரஷ்யாவிற்கு பிறகு நிலவில் உள்ள பாறைகளை ஆராய்ச்சி செய்யும் மூன்றாவது நாடு என்ற பெருமையை சீனா பெற உள்ளது. நிலவில் தங்களது ஆதிக்கத்தை நிலைநாட்ட ஒவ்வொரு நாடுகளும் போட்டி போட்டு வருகின்றன. கொரோனா தடுப்பூசி போட்ட நர்ஸ் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு. கொரோனா தடுப்பூசி போடப்பட்ட நர்ஸ் ஒருவர் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த பைசர், ஜெர்மனியின் பயோன்டெக், மாடர்னா ஆகிய இரு நிறுவனங்களும் உருவாக்கிய தடுப்பூசிகளை அவசர தேவைக்கு பயன்படுத்த அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. இதையடுத்து பைசர், பயோன்டெக் தடுப்பூசிகள் பொதுமக்களுக்கு போடப்பட்டு வருகிறது. மாடர்னா தடுப்பூசி அடுத்த வாரம் முதல் பொதுமக்களுக்கு போடப்படும் என தெரிகிறது. உலக அளவில் கொரோனா வைரஸ் பாதிப்பில் முதலிடத்தில் இருந்து வரும் அமெரிக்காவில் சுகாதார பணியாளர்கள், மூத்த குடிமக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து முதலில் தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் டிஃபானி டோவர் எனும் 30 வயதான தலைமை செவிலியர் ஒருவர் முதலாவதாக கொரோனா தடுப்பூசியை எடுத்துக்கொண்டார். அதன் பின்னர் கொரோனா தடுப்பூசியை போட்டுக் கொள்ள வேண்டிய அவசியம் குறித்து ஊடகங்களுக்கு அவர் பேட்டியளித்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென அவர் மயங்கி விழுந்தார். ஜப்பானில் 7 அடி உயரத்திற்கு வரலாறு காணாத அளவு பனிப்பொழிவு. ஜப்பானில் வரலாறு காணாத அளவு பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதம் தொடங்கி பிப்ரவரி மாதம் வரை உலகின் பல நாடுகள் கடும் பனிப்பொழிவு இருக்கும். அந்த வகையில் ஜப்பான் நாட்டில் வரலாறு காணாத அளவு பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. வழக்கத்துக்கு மாறாக 7 அடி வரையில் பனி சூழ்ந்துள்ளதால் அந்நாட்டில் உள்ள பெரும்பாலான தேசிய நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. ஜப்பானின் டோக்கியோ, நிகாட்டா நகரங்களை இணைக்கும் கான் எட்சு எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலையில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சிக்கிக் கொண்டன. இதனால் கடுமையாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. வாகனங்களில் பயணம் செய்தோர் சுமார் 40 மணி நேரமாக கடும் குளிரில் சிக்கி தவித்ததால் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை தன்னார்வலர்கள் மூலம் வழங்கப்பட்டன. உடல்நிலை பாதிக்கப்பட்ட சிலரை மீட்டு போக்குவரத்து அதிகாரிகள் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இன்னும் ஓரிரு நாட்களுக்கு இதே நிலைதான் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சாலையை சீரமைக்க அதிகாரிகள் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். அந்நாட்டின் வடக்கு பகுதி நகரங்களில் ஏற்பட்டுள்ள இந்த பனிப்பொழிவால் 10,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் மின்சார சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பனி மற்றும் பனிச்சரிவு உள்ளிட்டவைகள் ஏற்படலாம் என்று ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெள்ளை மாளிகையை விட்டு போக மாட்டேன், அடம் பிடிக்கும் ட்ரம்ப். வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேற முடியாது என டொனால்டு ட்ரம்ப் அடம் பிடிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் நவம்பர் 3ஆம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெற்றது. நீண்ட குழப்பங்கள், வழக்குகளுக்கு பிறகு ஜனநாயக கட்சியின் வேட்பாளரும் முன்னாள் துணை அதிபருமான ஜோ பைடன் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. துணை அதிபராக கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த மாதம் பதவியேற்பு விழா நடைபெற இருக்கிறது. பிரித்தானியாவில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கால கட்டுப்பாடுகள் அறிவிப்பு. கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் கொரோனா பரவலை தடுக்கும் வகையில் பிரித்தானியாவில் கடும் கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பிரித்தானியாவில் கொரோனா வைரஸின் தற்போதைய அலை மிக வேகமாக பரவி வருவது குறித்த விஞ்ஞானிகளின் அறிவுறுத்தலுக்கு அமைய பிரதமர் போரிஸ் ஜான்சன் இங்கிலாந்திற்கான புதிய கட்டுப்பாடுகளை டவுனிங் ஸ்ட்ரீட் மாநாட்டில் தெரிவித்தார். இதன்படி இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து மற்றும் வேல்ஸுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இன்று நள்ளிரவு முதல் லண்டன், கென்ட், எசெக்ஸ் மற்றும் பெட்போர்ஷைர் உள்ளிட்ட பகுதிகளில் புதிய 4 அடுக்கு கட்டுப்பாடுகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இந்த 4 அடுக்கு கட்டுப்பாடுகள் கட்டுப்பாட்டில் உள்ளவர்கள் தங்கள் வீடுகளுக்குள்ளும் சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். இதேவேளை இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து மற்றும் வேல்ஸில் ஏனைய இடங்களில் பொதுவான விதிகள் கிறிஸ்துமஸ் தினம் வரை விதிக்கப்படுகின்றன. அத்துடன் பண்டிகை காலங்களில் இங்கிலாந்தின் பிற பகுதிகளுக்கு பயணம் செய்வதற்கான தடையும் விதிக்கப்படுகிறது. டொரண்டோவின் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நேரத்தில் இடையூறு விளைவிக்க காத்திருக்கும் புயல். டொரண்டோவின் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நேரத்தில் டிசம்பர் 23 மற்றும் 24ஆம் திகதிகளில் இருந்து இப்பகுதியை சூறையாட ஒரு புயல் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கனேடிய சுற்றுச்சூழல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிறிஸ்துமஸ் நாளன்று நெருங்கி வரும் குளிர் முன் வருவதற்கு முன்பு டிசம்பர் 23ஆம் திகதி ஒரு லேசான மழை பெய்யும். டொரண்டோ முன்னறிவிப்பின்படி டிசம்பர் 25ஆம் திகதி வெப்பநிலை -11 பாகை சி வரை குளிராக இருக்கும். உறைபனி புயலை கொண்டு வரும். அதாவது கிறிஸ்துமஸுக்கு சற்று முன் பனியை பார்ப்போம். இருப்பினும் தெற்கு ஒன்றாரியோ இந்த ஆண்டு ஒரு அழகிய கிறிஸ்துமஸை அனுபவிக்கும் வாய்ப்புகள் மிக குறைவு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் பூமிக்கு அடியில் அணு உலையை அமைப்பதாக தகவல். ஈரான் பூமிக்கு அடியில் மேலும் ஒரு அணு உலையை அமைப்பதாக செயற்கைக்கோள் படங்கள் காட்டியுள்ளன. குவாம் மாகாணத்தின் போர்டோ நகரில் அணு உலைக்கான கட்டுமான பணிகள் நடைபெறுவதை காட்டும் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. எனினும் போர்டோ நகரில் அணு உலை கட்டப்படுவதை ஈரான் பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளவில்லை. அதேபோல் ஈரானின் அணு திட்டங்களை கண்காணித்து வரும் ஐநா கண்காணிப்பாளர்களும் இது குறித்து உடனடியாக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. முன்னதாக இஸ்பஹான் மாகாணத்தில் நாதன்ஸ் நகரில் பூமிக்கு அடியில் புதிய அணு உலை அமைக்கும் பணிகளை ஈரான் தொடங்கியுள்ளதாக ஐநா கண்காணிப்பாளர்கள் கடந்த அக்டோபர் மாதம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தடயம் வலையொலியின் உலக செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.